அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இந்த கார்த்திகைக்கு கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு சூப்பரான ரெசிபி ஸ்வீட் அப்பம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வெறும் 10 நிமிஷத்தில் ரொம்பவே சுலபமாக செய்யலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சிங் பவுலில் நான் வந்து இந்த சைஸ் டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதே சைஸ் டம்ளரில் வந்து அரை டம்ளர் அரிசி மாவு. பார்த்துக்கோங்க, அரிசி மாவு வந்து நல்லா நைஸாக இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதில் வந்து ஒரு ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். அது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து எந்த கப்லனாலும் அளந்துக்கலாம். இப்போ அந்த மாவை வந்து ஒரு பக்கம் வச்சுட்டு இங்கே வந்து ஒரு பாத்திரத்தில் நான் வந்து 3/4 கப் வந்து இடித்த வெல்லம் எடுத்துகிட்டு அதை வந்து உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வேணும்னா நீங்கள் ஒரு கப் கூட சேர்த்துக்கலாம். அதே 3/4 கப் வந்து தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெல்லம் வந்து முதல்ல நல்லா கரைஞ்சி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் சுக்கு பொடி சேர்த்துக்கிறேன். இன்னும் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து நம்ம ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து கொஞ்சம் ஆறட்டும். லேசாக சூடு இருக்கும்போது நம்ம இந்த மாதிரி அந்த மாவில் நம்ம இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். வெல்லத்தில் வந்து சம்டைம்ஸ் அடியில் வந்து டஸ்ட் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிவிட்டு உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு விஸ்கை வச்சு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம எடுத்திருக்கிற இந்த வெள்ளைப்பாகு வந்து கண்டிப்பாக இதுக்கு பத்தாது. அதனால் முதல்ல இது எல்லாமே நல்லா சேர்ற மாதிரி நம்ம ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நல்லா கட்டி தட்டி இல்லாமல் இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். தண்ணியை வந்து மொத்தமாக ஆட் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு பார்த்துட்டு பேட்சஸில் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஆல்ரெடி வந்து நம்ம வெள்ளை கரைசல் வந்து ஒரு 3/4 டம்ளர் தண்ணி விட்டுருந்தோம். இதில் எக்ஸ்ட்ராவாக நான் மொத்தமாகவே ஒரு 1/4 கப் தண்ணி மட்டும்தான் விட்டுருக்கேன். அதுவே எனக்கு சரியாக இருந்தது. அதனால் தண்ணியை வந்து பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் கரெக்டான கன்சிஸ்டன்சி இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் நான் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் இப்போ உடனே பண்ண போகிறனால ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த பேக்கிங் சோடாவை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ வந்து எண்ணெயை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா எண்ணெய் ஹீட் ஆனதும் நல்லா ஒரு கரண்டி ஃபுல்லாக மாவு எடுத்து நல்லா இந்த கடாயில் நடுவில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றா தான் நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டான ஷேப் வரும். நீங்கள் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பொரிச்சாதான் உள்ளே வந்து எல்லாமே நல்லா வெந்து ரெடியாகும். இல்லைன்னா வெளியே மட்டும் வெந்த மாதிரி இருக்குமே தவிர உள்ளே வந்து சரியாக வேகாது.
அதனால் நல்லா பொறுமையாக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து எண்ணெயும் குடிக்காமல் இருக்கும். இதே மாதிரி நான் வந்து பாருங்கள் இன்னொரு அப்பமும் விட்டுக்கிறேன். இதே மாதிரி ஒவ்வொரு அப்பமாக விட்டு விட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்ல சரியான ஷேப்பில் சூப்பராக வரும். பாருங்கள் இந்த மாதிரி. இதே மாதிரி நம்ம எடுத்துக்கிற மாவு எல்லாத்தையும் நம்ம வந்து அப்பமாக வந்து பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். எனக்கு வந்து இப்போ எடுத்துருக்கிற மாவுக்கு பாருங்கள் கிட்டத்தட்ட ஒரு 12 அப்பம் வந்தது. இப்போ நான் உங்களுக்கு அதில் ஒன்று எடுத்து இந்த மாதிரி எடுத்து காட்டுறேன். எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். உள்ளே நல்லா வெந்து ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. வெறும் 10 நிமிஷம்தான். இந்த கார்த்திகைக்கு நீங்கள் கண்டிப்பாக இதை ஈஸியாக பண்ணலாம். கோதுமை மாவில் எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.